அடடே டீ கடை, இன்னைக்கு எப்படியாச்சும் டீயை குடிச்சிட வேண்டியதுதான். ஆனா எப்படி போய் டீ குடிக்கிறது? பரவாயில்ல கேட்போம். நம்ம தடியண்ணன் தானே தராமையா இருக்க போறாரு, ஒரு டீயா தருவாரு. தடியனே, உன்னைய பார்த்து எவ்வளவு நாள் ஆச்சு. எப்பா இன்னைக்கு தான் உன்னை பார்க்கவே முடிஞ்சுச்சு. சரி தடியண்ணே, ஒரு கிளாஸ் டீ குடிய குடிக்கிறதுக்கு.
வந்துட்டியாடா சுருட்ட முடி கருவாயா, உனக்கெல்லாம் டீ கொடுக்க முடியாது, ஒழுங்கா ஓடி போயிரு. நீ எதுக்காக பிளான் போட்டு வருவேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். ஓசில ஒரு டீ வாங்கி குடிக்க நீ அந்த பேச்சு பேசுவ, போ முத.
அடடா உஷாராயிட்டானே. சரி இவங்கிட்ட கேட்போம். வெள்ளையனே எப்படின்னு இருக்க? உன்னைய பார்த்து ரொம்ப நாள் ஆச்சு. என்னென்ன இப்படி அழைச்சு போயிட்ட? நம்ம தடியனே பார்த்தியா, எது எப்படி கிடந்தாலும் சாப்பிட்றதுல மட்டும் கைவிடாம இருக்கிறாரு. அதே மாதிரி நீயும் இருனே, நல்லா சாப்பிடு. சரி ஒரு டீ தெரியா?
ஏ கருவாயா, ஒழுங்கா இங்கேருந்து ஓடி போயிரு. இல்ல டீக்கு பதிலா சுடுதண்ணியை புடிச்சு மூஞ்சில ஊத்தி விட்டுருவேன் பாத்துக்க. நீ ஓசியா டீ குடிக்கிறதுக்கு என் கடை தான் கிடச்சிச்சா? ஒழுங்கா போடா.
அட ரெண்டு பேர் என்ன மாத்துக்கட்டில் ஓவரா பண்றானுங்க. இப்ப பாரு எப்படி ரெண்டு பேத்துக்கும் சண்டையை முட்டி விடுறே பாரு. ஏன்டா தடியா வெள்ளையா ரெண்டு பேரும் என்னை வம்புழுக்கிறீங்களா? இரு தடியனே, என் மனசு கேட்கல, இருந்தாலும் சொல்றேன். அந்த வெள்ளையண்ணே உன்னை என்ன திரும்ப சொல்றியா? நீ ஒரு சோத்து முட்டையாம்மா, திங்கிறதுக்கு மட்டும் தான் லாய்க்கி. நீ போய் அவன்கிட்ட எதுக்கு டீ கேட்ட? அவனே சோத்துக்கு செத்த பைய அப்படிலாம் சொல்றானே உன்னைய. என்ன இருந்தாலும் என் அண்ணையாச்சே நீ, உன்னை சொல்லும் போது என் மனசு பொறுக்குமா? அதனால தானே உன்கிட்ட வந்து சொல்லிட்டேன், நீ பண்ண வேண்டியதை பண்ணிக்க.
என்னது அந்த சகப்பன் அப்படியா சொன்னையா? என்ன தைரியம்தான் என்கிட்ட நல்லவே மாதிரி இங்கனக்குள்ள பேசிக்கிட்டு என்னை பத்தியே பின்னாடி சொல்லியிருப்பான். நான் சோத்துக்கு செத்த பயலா? ஒரு நாளைக்கு டீ கடையில ரெண்டாயிரம் ரூபா சம்பாதிக்கிறேன். நான் எதுக்குடா சோத்துக்கு அல்லாடணும்? இந்த வாரம் இரு. ஏடா என்ன தைரியம்தான் என்னை சோத்துக்கு செத்த பையன், சோத்துக்கே வழி இல்லாத பையன்லாம் சொல்லியிருப்ப. நீ வந்து பாத்தியா எங்க வீட்டுல சோத்துக்கு வழி இல்லைன்னு? கூல இருந்துகிட்டே குழி பறிக்கிறியா நீ எல்லாம்? இங்க இருந்துட்டு நல்லவே மாதிரி பேசுவ, இப்ப நல்ல பாம்பு மாதிரி என்னை கொத்துறியாக்கும். என்ன லூசு மாதிரி பேசாதீங்க. அந்த கருவாயனை பத்தி உங்களுக்கு தெரியாதா? எதையா உன்னை போட்டு விட்டுருப்பியான். தயவு செஞ்சு அமைதியா இருங்க. நான் எதுக்கு உங்களை பத்தி பேச போறேன்? உங்களை பத்தி பேச எனக்கு என்னென்ன இருக்குது? அவன் அப்ப இல்லாத பொல்லாதையா வந்து சொல்லுவான். இப்ப உன்கிட்ட பேசிட்டு வந்த நிமிஷத்துல அவன் வந்து சொல்றானா? அப்படி சொல்ல போய் தானே அவன் சொல்லியிருக்கிறான். என்ன தைரியம் உனக்கு? இதோ அவங்கவும் என்கிட்ட வந்து சொன்னியா. பாவம் என் மேல உண்மையிலே பாசம் வச்சிருப்பான் போல. நான் தான் புரிஞ்சுக்காம டீ கொடுக்காம விட்டுட்டேன்.
தடியனே நமக்காக சப்போர்ட் பண்ணி நல்லா தான் பேசுறாரு. இருந்தாலும் எனக்கு டீ தான் தடியனே முக்கியம். நான் டீயை குடிச்சுக்கிறேன், அதுக்கப்புறம் வேணா வந்து பார்க்குறேன். இல்லை இல்லை பார்த்தா நீனே கொன்னே போடுவேன், நான் ஓடியே போயிடுவேன். டீ குடிச்சுக்கிட்டே மேட்சை கவனிப்போம். இதுக்கு மேலே இங்கே இருந்தோம் நம்மள லாடம் கட்டிடுவானுங்க, ஓடியே போயிடுவான்.
அடே அரக்கிருக்கா, இத்தனை நேரம் மரியாதையா பேசிட்டு இருந்தேன், ஒழுங்கா போயிரு. அவன் உன் கடையில இருக்கிற டீயெல்லாம் குடிச்சுப்புட்டு ஓடியே போயிட்டான், போடா. சொன்னா எங்க எல்லாம் கேக்குறீங்க, ஆளப்பாரு. என்னது டீ குடிச்சிட்டு ஓடிட்டானா? அவனுக்கு என்ன தைரியம் தான் என்னை கேட்காம டீ எடுத்து குடிப்பியா? இங்க இரு பாக்குறேன். அடங்கொய்யாலு, டீயை தூக்கிட்டு ஓடிட்டான்ப்பா, கூடவே கப்பையும் எடுத்துட்டு போயிட்டான். பேசாட்டு அப்பயே டீயை கொடுத்துருந்தா டீயோட போயிருந்திருக்கும். ச்சே.
ஊர்ல இருக்க கிழவிகள் எல்லாத்துக்குமே ஒரு அறிவிப்பு. கால் வலிக்கிற கிழவிகள், மூட்டு வலிக்கிற கிழவிகள், கை வலிக்கிற கிழவிகள்லாம் எல்லாம் ஓடி வாங்க. இது உங்களுக்கான நவீன மிஷின். இதுல காலை வச்சா உங்க கால் வலியெல்லாம் பறந்து போயிடும். வாங்க வாங்க.
கருவாயா, நீ என்ன சொல்ற? இதுல காலை வச்சா கால் வலி பறந்து போயிருமா? நிஜமாவா? ஏண்டி அவன் இன்னைக்கு நிஜமா கொண்டு வச்சிருப்பியான், இது ஏதாவது போலித்தனமா வச்சிருப்பியான்.
ஏ கிழவிலா, என்னை நம்பலைன்னா முதல்ல காலை வச்சு காட்டுங்க, உங்களுக்கு வலி போகுதா இல்லையான்னு பாருங்க.
எனக்கெல்லாம் நம்பிக்கை இல்லை, நீங்களே வச்சுக்கோங்க முத.
ஏ கிழவி, என்னை நம்பி காலை வையே, கண்டிப்பா கால் வலி சரியாயிரும், வையே.
ஐயோ ஏலே, இதுல வச்சு காலை கீழ அப்படியே எடுத்துக்க போதுடா. எனக்கு இருக்கிறதே இந்த காலு தான், வலி காலோட கூட இருந்துக்குவேன், கால் இல்லாமலாம் என்னால் வாழ முடியாது. எனதும் பார்த்துக்க சொல்லுடா.
ஏ கிழவி, நான் தான் சொல்றேன்ல, நம்பி வைன்னு. இல்லைன்னா போ, இல்லைன்னா கால் வலியோடய திரி, வச்சு பாருன்னு சொல்றேன்ல. ஒரு ரெண்டு நிமிஷம் கிழவி அப்படியே இரு, நல்லா ஷாக் போகும் இதுல. பாத்தியா எப்படி இருக்குது இப்ப? கால் வலி கொஞ்சம் நல்லா இருக்குமே, தெரியுதா இல்லையா?
ஆகா கருவாயா, உன் கையில என்ன மந்திரம் வச்சிருக்கிற? இந்த மிஷினை வச்சுமே உண்மையிலே கால் வலியெல்லாம் விட்டு போச்சு. நீங்களும் வைங்கடியே.
ஓசியா கொடுக்கறதே பெரிய விஷயம், இதுல காலை வைங்க மொத. சும்மா ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்காம காலை ஒன்றும் எடுத்துட மாட்டேன். என்ன பாட்டியா, காலை வைக்கிறியா? கொஞ்சம் அப்படியே இரு, அப்படின்னா தான் சரியாகும்.
ஐயோ கருவாய பயலே, உண்மையிலே உன்னோட ட்ரீட்மெண்ட்டு ரொம்பவே நல்லா இருக்கு, பரவாயில்லையே.
என் மஞ்சள் சேலை கிழவி, காலை ஆட்டாத, அப்புறம் கால் வந்துட போகுது.
அடடே நாலு முடி கருவாயா, உண்மையிலே உன்னோட ட்ரீட்மெண்ட்டு ரொம்பவே நல்லா இருக்குப்பா. உன் கையில என்ன மாயாஜாலம் வச்சிருக்க? இந்த ஷாக்கை காலில் வச்சதுமே எல்லாமே சரியா போச்சு. நல்ல மிஷினா இருக்கு, நாளை கொண்டு வா.
என்ன கிழவி, உனக்கும் கால் வலியா? வந்து இதில் உக்காரு, இதில் காலை வச்சுரு, எல்லாம் சரியாயிரும்.
பேராண்டி, நீ பண்ண எல்லாத்தையும் நான் பார்த்து தான் இருந்தேன். எதுக்கு இவளுகளுக்கு ஓசியில் கரண்டை தூக்கி வச்ச? இவளுக்கெல்லாம் உனக்கு என்னத்தை வந்து கொட்ட போறாளுக? பேசாட்டு காசை வாங்கிட்டு அந்த கரண்டை வச்சிருக்கலாம்ல, எதுக்கு பேராண்டி இப்படி பண்ண?
கிழவி, எல்லாம் ஒரு காரணமாக தான். உன்னைய விட நான் மூலசாலி, எனக்கு தெரியும்.
கருவாயா, இன்னைக்கு என்ன இத்தனை மிஷின் எடுத்துட்டு வந்திருக்கிற? எங்களை காக்க வைக்கிறது உனக்கு பிடிக்கலையாக்கும், அதான் இத்தனை மிஷின் எடுத்துட்டு வந்து ஒரே தான் வச்சு விட்டுலான்னு நினச்சியா? சரி சரி, அதுவும் நல்லதுதான், வச்சு விட்றியா?
ஏ கிழவி, நினப்பு தான் உன் பொழப்ப கெடுக்குமா. இந்த கரண்ட் மிஷினை இன்னைக்கு நான் உங்களுக்கு காலுக்கு வைக்க எடுத்துட்டு வரல, இதை விற்க எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இது ஒரு மிஷினு பதினஞ்சாயிரம் ரூபா. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, இதெல்லாம் வாங்கிக்கிறீங்களா? இது தினமும் வந்து நான் காலுக்கு வச்சு கொண்டு இருக்க முடியாது, அதனால எல்லாரும் மிஷினாக வாங்கிட்டு போயிருங்க, புரியுதா?
அட என்ன இந்த பையன் இப்படி பண்ணிப்புட்டியான்?
மிஷினை வாங்குறதுக்கு நாங்கள் எங்கடா போவோம், காசு கிறுக்கு பையில.
நான் அப்பவே சொன்னேன்ல.
இங்கே பாருங்க, நீங்கள் இந்த மிஷினை வாங்கலைன்னா உங்கள் காலை நாளைக்கு அந்தரத்தில் பறந்துக்கிட்டு இருக்கும் பார்த்துக்கோங்க. அடியே இது என்னடி வம்பா போச்சு? ஒரு நாளைக்கு கரண்டை கொண்டு வந்து காலில் வச்சியா, மக்கிய நாள் வைக்கலன்னா அந்தரத்தில் பறக்குங்கிறியா? இது என்னடி சோதனை? நான் எப்படி பதினஞ்சாயிரம் ரூபா கொடுத்து இதை வாங்க முடியும்? ஆமாம் ஆமாம், ஒரு நாள் வச்சுட்டு மக்கிய நாள் வைக்கலைன்னா உங்கள் காலில் அந்தரத்தில் பறக்க ஆரம்பிச்சிடும். ஐயய்யா, பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்து வாங்குறதுக்கு என் கால் அந்தரத்துலேயே பறக்கட்டும். ஆமாம் ஆமாம், என் காலம் அந்தரத்துலேயே பறக்கட்டும், வாங்க போகலாம். இந்த கிழவிகள்லாம் ஓசியில் கொடுத்தா எல்லாம் வந்து நாக்கு தொங்க போட்டு வருவாளுக. இதையே காசை கொடுத்து வாங்கிட்டு போனால் ஒருத்தி வர்றதில்ல. ஏன் பதினஞ்சாயிரம் ரூபாய் கொடுத்துட்டு இதை வாங்கிட்டு போனால் என்னதான் இவளுகளுக்கா, எதுலையும் பொழைக்க விட மாட்டாளுக. ஐயா சாப்பாடு, ஐயோ சாம்பார்லாம் வச்சுருக்கிறான், வடை முட்டையெல்லாம் இருக்குதே. இவனை பார்த்தா மெண்டல் மாதிரி தான் இருக்குது, இவனை எப்படியாச்சும் ஏமாத்திடுவோம்.
எனக்குன்னு யாரு இருக்கா? அடு யாருப்பா நீ? எதுக்கு இப்படி அழுதுகிட்டு இருக்க? என்ன காரணம்னு சொன்னாதானே ஏதாவது தீர்வு சொல்ல முடியும்.
அண்ணே உங்ககிட்ட சொல்றதுக்கு என்ன, வயிறு ரொம்ப பசிக்குதுன்னே, யாரும் சாப்பாடு தர மாட்டுறாங்க. ஒத்தையா பிறந்தாலே இது ஒரு விஷயம், சாப்பாட்டுக்கு அலைய வேண்டியதா இருக்கு. வயிறு ரொம்ப பசிக்குதுன்னே, என்ன பண்றதுனே தெரியலன்னே.
அடடே கருப்பு பையா, வாழ்க்கையில எதை நினைச்சு கவலைப்படக்கூடாது. வாழ்க்கை நமக்கு தெரியாம எல்லா விஷயத்தையும் கொடுத்துரும். அதனால நீ எதை பத்தி யோசிக்காத கருவாயா.
அடடடடா, சாப்பிடுன்னு ஒரு வார்த்தை சொல்ல மாட்டேங்கிறானே, சொல்லிக்கிட்டே கிடக்குறானே.
சரிப்பா, நீ போய் உக்காரு, உனக்கு நான் சாப்பாடு கொடுக்குறேன். நீ எதை பத்தி கவலைப்படாம நிம்மதியா உட்காந்து சாப்பிடு.
ரொம்ப நேரக்கு அப்புறம் எப்படியோ வாயிலேருந்து வார்த்தை வந்துருச்சுப்பா. நல்லா உட்காந்து சாப்பிட்டுட்டு ஓடிடுவோம்.
ஏ கருப்பு பையா, என் வீடு தோ அங்கதான் இருக்குது. நான் வீட்டுக்கு போயிட்டு வந்துடுறேன். அது வரைக்கும் என் கடையை பத்திரமா பாத்துக்க. என்ன உனக்கு வேணும்னா நல்லா போட்டு சாப்பிடுப்பா. எதுவும் கூச்சப்படாம நல்லா எடுத்து சாப்பிடு சரியா? நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ரொம்ப நன்றிங்கண்ணே, உங்களோட பாசத்துக்கு ஈடு இணையே இல்லை. எனக்கு வேணும்னா கூச்சப்படாம சாப்பிட்றேன் போங்க. அட இத்தனூன்னு இலையில போட்டா கருவாடிக்கு எப்படி பத்தோம்? எனக்கு இதெல்லாம் பத்தாது, நான் அங்கே போய் நேராக எல்லாத்தையும் எடுத்து சாப்பிட்றேன். ஆகா முட்டை நிறையா இருக்கே, முட்டையை முத காலி பண்ணுவோம், அடுத்து பார்த்துக்கலாம். போது போது அடுத்த வடைக்கு சாம்பாருக்கு போவோம். ஆகா சோயா வச்சிருக்கா முட்டாளன்னே, பாவம் முட்டாளன்னே, இந்த கொஞ்சம் சொத்தை முட்டு முட்டாளனுக்கு வச்சிருவோம். ஆகா வயிறு ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு, இதே இடத்துல படுத்து தூங்குவோம். பாவம் முட்டாளன்னே, கடையை பார்த்துக்க சொல்லிட்டு போயிருக்காரு.
அட பாவி, மொத்த சோறும் போய் ஒத்த சோறு தான் இருக்கிற மாதிரி எல்லாத்தையும் தின்னுபிட்டு படுத்திருக்கானே. அடே எந்திரடா, என் கருவாயா, எந்திரிக்கிறியா என்ன இப்ப? ஏண்டா கூச்சப்படாம சாப்பிடுன்னு சொன்ன ஒரு வார்த்தைக்காக கடையவே காலி பண்ணி வச்சிருக்கிற? அப்படி தீனி பண்டாரமானா நீ? ஒரு மனுஷன் இவ்வளவு தீனி திம்பானா?
என்ன கோச்சுக்காதனே, ஏதோ பசியில சாப்பிட்டுட்டேன் தம்பி, தம்பி தானே சாப்பிட்டேன். நம்ம வேணா ஒரு போட்டி வச்சுக்கோமா, அதில் ஜெயிச்சா இந்த சாப்பாட்டுக்கான முழு காசையும் உங்ககிட்ட கொடுத்துட்றேன். என்ன போட்டி தெரியுமா? இங்கே இருக்க தலையை நான் பின்னாடி வச்சு காட்டவா?
என்னது, இங்க இருக்க தலைய பின்னாடி வச்சு காட்டுறியா? எங்க வச்சு காட்டு பாப்போம். இப்ப மட்டும் நீ வைக்கல, மொத்த பில்லையும் நீ எனக்கு கொடுத்துட்டு தான் போற.
இங்க பாத்தீங்களானே, பின்னாடி வச்சுட்டே தலைய. எப்படி பில்லை கட்ட தேவையில்ல.
கருவா பயலே, என்ன தைரியம்டா உனக்கு? போனா போதும்னு சாப்பிட்டுட்டு போன்னு சொன்னா கடையவே காலி பண்ணி வச்சிருக்கிறியாக்கும். உனக்கெல்லாம் இனிமேல் சாப்பாடே போடக்கூடாதுடா.
இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. அப்புறம் இன்னொன்று, நம்மளோட சேனல் இது ஒரு சேனல் மட்டும்தான் இருக்கு, வேற எந்த சேனலும் நமக்கு கிடையாது.